Hello friends, welcome to my channel. நம்ம இப்போ சுவையான சத்தான பீட்ரூட் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸுக்காக கட்டி கொடுக்கலாங்க. இது ஹீமோகுளோபின் அதிகரிக்க செய்யுங்க. இது சத்தான சுவையான பீட்ரூட் சாதம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பீட்ரூட் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு, கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், இதை நல்லா கலக்கிக்கலாம். காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் நீட்டாக நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணால் பீட்ரூட்டோட வேகும்போது இருக்கிறதே தெரியாது. அதுக்காக நீல வாக்கில் கட் பண்ணால் கொஞ்சம் எடுத்து வெளியில் போட்டுட்டு சாப்பிட்லாம். அதுக்காக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பொன்னிறமாக வறுபடணும்னு இல்லைங்க, அப்படியே கண்ணாடி பதத்தில் வந்தால் போதும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை போட்டுக்கலாம். பீட்ரூட்டை நல்லா கலரி விட்டுக்கலாம். மிளகா உங்களுக்கு கூட குறைச்சி கூட போட்டுக்கலாம். உங்கள் எவ்வளோ நீங்கள் பீட்ரூட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த பீட்ரூட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இந்த பீட்ரூட் நல்லா போட்ட உடனே அப்படியே கொஞ்சம் அப்படியே தண்ணி விடுற மாதிரி இருக்கும். நல்லா அது எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும். இது எண்ணெயிலேயே இந்த பீட்ரூட் நல்லா வதங்கிடும். இதை நல்லா இப்போ மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ பீட்ரூட்டெல்லாம் வெந்துடுச்சு. நம்ம ஊற்றின தெளித்து வச்ச தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் சாதம் நல்லா வடித்து வச்சுருக்கேங்க, நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இதை போட்டு நம்ம கலக்கிக்கலாம்.